Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கைகள் ஜனாதிபதி விடுத்துள்ள எச்சரிக்கை. தன் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுத்த அனுரகுமார. பாடசாலை மாணவி மீது பாலியல் சேட்டை, பிள்ளையானின் சகா மீது கடும் குற்றச்சாட்டு. மட்டக்களப்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் படுகொலை. சென்னை யாழ்ப்பாணம் இடையே ஆரம்பமாக உள்ள புதிய விமான சேவை. ஆற்றில் வீழ்ந்த பாரவூர்திகள் ஒருவர் உயிரிழப்பு. கடற்கரையில் ஆணின் சடலம் மீட்பு. 1700 ரூபாவை வழங்குவதாக நான் உறுதியளிக்கவில்லை மறுக்கும் ரணில். தொடர்வன விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்துடனோ அல்லது கடன் வழங்குனர்களுடனோ செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளில் எந்த அளவுகோலையும் மாற்ற முடியாது எனவும், அவ்வாறு செய்தால் இலங்கைக்கு கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாடு பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் நாட்டை காப்பாற்றி எனது திறமையை நிரூபித்தேன். மேலும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது குறித்து தான் நான் கவனம் செலுத்தி வருகின்றேன். சிலரினால் ஊழலை பற்றி பேச மட்டுமே முடியும். ஆனால் நான் ஊழலை தடுப்பதற்காக பல சட்டங்களை இயற்றியுள்ளேன். ஊழல் குற்றச்சாட்டுள்ள எவரையும் நாம் ஒருபோதும் பாதுகாக்கவில்லை. இவ்வாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தனது வெளிநாட்டு பயணங்களுக்காக 70 மில்லியன் ரூபாய் செலவழித்ததாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுக்களை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மறுத்துள்ளார். அனைத்து வெளிநாட்டு பயணங்களுக்கும் 3.37 மில்லியன் ரூபாய் மட்டுமே தான் செலவழித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது இந்தியா மற்றும் சீன பயணங்களுக்கு அந்த நாடுகளே ஆதரவளித்ததாக கூறிய அவர், தென்கொரியா, Australia, America, Canada, Sweden, England, Japan போன்ற நாடுகளுக்கான பயணங்களுக்கு மட்டுமே தான் செலவழித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதற்காக செலவழிக்கப்பட்ட அனைத்து பணமும் அந்த நாடுகளில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் கிளைகளை சேர்ந்தவர்களால் செலவழிக்கப்பட்டதாகவும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பில் பாடசாலை மாணவியிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்த ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் கட்சி ஒருங்கிணைப்பாளரான ஆசிரியர் ஒருவர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கல்வியமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று புதன்கிழமை விசேட கூற்றை முன்வைத்த இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதான பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவிக்கு அந்த பாடசாலையின் ஆசிரியரான கோபிநாத் என்பவர் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இந்த மாணவி ஜனாதிபதிக்கு விடயத்தை அறிவித்துள்ளார். இந்த நபரை உடனடியாக கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கடந்த 12ஆம் தேதி ஜனாதிபதி செயலகம் அறிவித்துள்ளது. இருப்பினும் இந்த ஆசிரியரை போலீசார் இன்று வரை கைது செய்யவில்லை. தனது சட்டத்தரணி ஊடாக அவர் நீதிமன்றில் முன்னிலையாகுவார் என்று போலீசார் குறிப்பிடுகின்றனர் எனவும் போலீசாரின் கடமை இதுவல்ல. கோபிநாத் என்ற இந்த ஆசிரியர் தான் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் கட்சி ஒருங்கிணைப்பாளர் என்று பகிரங்கமாக கூறுகின்றார். இந்த மாணவியிடம் நான் குறிப்பிடுவதை போல் இருக்காவிடின் பல பிரச்சினைகளுக்கு முகங்கொடுக்க நேரிடும் என்று இந்த ஆசிரியர் மிரட்டியுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதியிடம் முறையிட்டும் பாடசாலை மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் கைது செய்யப்படவில்லை. இது ஒரு தேசிய பாடசாலை. ஆகவே இந்த பிரச்சினைக்கு கல்வி அமைச்சரின் பதிலை எதிர்பார்த்துள்ளேன் என்றார். இதற்கு பதிலளித்த கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த சாணக்கியிடம் தான் தகவல்களை கேட்டுள்ளதாகவும் கல்வியமைச்சூடாக தலையிட்டு உடனடியாக இது தொடர்பில் சட்டத்தை செயல்படுத்துமாறு குறித்த சிரேஷ்ட பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தப்படும் எனவும் பதிலளித்துள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏறாவூர் மெச் நகர் கிஸ்புல்லா நகர் பகுதியில் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். 52 வயதுடைய ஹிஸ்புல்லா நகர் பகுதியைச் சேர்ந்த ஜமால்டீன் ஏகுதாவவுத் என்பவரே அவரது வீட்டில் இவ்வாறு கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் திருமணமாகாதவர் என்பதுடன் இன்று குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை நடந்த வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவின் பிரதான சேமிப்பு தட்டு சந்தேக நபரால் எடுத்து செல்லப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தடயவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் சடலத்தை நேரில் சென்று பார்வையிட்டதுடன் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு புதிய விமான சேவையை ஆரம்பிக்கவுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த விமான சேவை அடுத்த மாதம் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் பிற்பகலில் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு விமான சேவை வழங்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய சென்னை விமான நிலையத்திலிருந்து பிற்பகல் 1:55 மணிக்கு புறப்படும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மாலை 3:10 மணியளவில் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாலை 3:55 மணிக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து புறப்பட்டு மாலை 5:10 மணியளவில் மீண்டும் சென்னை விமான நிலையத்தை வந்தடையும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை அலையன்ஸ் ஏர் நிறுவனம் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு காலை வேளையில் விமான சேவையை ஆரம்பித்தது. குறித்த விமான சேவை வாரத்தில் திங்கள், செவ்வாய், வியாழன், சனி என 4 நாட்கள் இடம்பெறுகிறது. வாரத்தில் 4 நாட்கள் ஒருமுறை மட்டுமே யாழ்ப்பாணத்திற்கு விமான சேவை வழங்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய விமான சேவை தொடங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரத்தினபுரி எம்பிலிப்பிட்டிய பிரதான வீதியில் பதுல்பான பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். சீமெந்து ஏற்றிச் சென்ற பாரவூர்தி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றும் ஒரு பாரவூர்தியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது 2 பாரவூர்திகளும் ஆற்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் கட்டுப்பாட்டை இழந்த பாரவூர்தியை செலுத்திய சாரதி உயிரிழந்தார். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரத்தினபுரி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். மொரட்டுவ முரவத்த பிரதேச கடற்கரையில் நிர்வாணமாக காணப்பட்ட ஆணின் சடலம் ஒன்று இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக மொரட்டுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்மலானை ராஜா மாவத்தை வீதியில் வசிக்கும் எஸ். செல்வராஜ் என்ற 63 வயது நபரே இவ்வாறு சடலமாக காணப்பட்டவராவார். நேற்று பிற்பகல் ரத்மலானை ரயில் நிலையத்திற்கு அண்மித்த கடற்கரையில் நீராட சென்ற வேளையில் நீரில் அடித்து செல்லப்பட்டே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டதுடன் சடலம் பிரேத பரிசோதனைக்காக களுபோவில போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ தலைமையகத்தின் பிரதான போலீஸ் பரிசோதகர் நிகால் பான்சியின் பணிப்புரையின் பேரில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. தோட்ட தொழிலாளர்களுக்கு மாதாந்த சம்பளம் 1700 ரூபாவை வழங்குவதாக நான் உறுதிமொழி அளிக்கவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த மே 1ஆம் தேதி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அரசியல் மேடையில் 1700 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என ஜனாதிபதி அறிவித்திருந்தார். எனினும் தற்போது உறுதிமொழி வழங்கவில்லை என அறிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு உரிய சம்பளத்தை வழங்க வேண்டும். அவர்கள் மிகவும் கஷ்டத்தில் வாழ்கின்றனர். அந்த மக்கள் வாழும் லயன் அறைகள் உள்ள பகுதிகளை கம்பெனிகளுக்கு குத்தகைக்கு வழங்கியுள்ளோம். தொழிலமைச்சின் திணைக்களம் குறித்த தொகையை ஒதுக்கியது. அதற்கு எதிராக சில கம்பெனிகள் நீதிமன்றம் சென்றன. தற்போது குறித்த கம்பெனிகள் அமைச்சருடன் கலந்துரையாடி வருகின்றன. பழமையான பெருந்தோட்டத்துறை குறித்து என்னிடம் எவரும் கூற வேண்டாம். சில கம்பெனிகளுக்கு சம்பளத்தை வழங்க முடியும் என்றால் வழங்க முடியாத கம்பெனிகளிடமிருந்து நிலத்தை பெற்று சம்பளத்தை வழங்கக்கூடிய கம்பெனிகளுக்கு அதனை வழங்குவதுதான் தீர்வு. அந்த குத்தகையை ரத்து செய்துவிட்டு குறித்த பகுதிகளை கிராமங்களாக அறிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.